ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து டிரைவிங் கிளாஸ் போக போகிறேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை டிரைவிங் கிளாஸ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுக்கு எனக்கு வந்து காலங்கள் நேரங்கள் எனக்கு ஒத்து வரவில்லை. அதனால் இந்த டைம் எனக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக அமைஞ்சதுனால சரி ஓகே இந்த டைம் நான் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் டிரைவிங் கிளாஸ் போகிறேன்.
சொல்லுங்கள் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸு. போக போகிறீங்க?
நானும் போவேன்.
ஆமாம், போக போகிறீங்க.
பயமாக இருக்குது, ஜாலியாக இருக்குது, ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, எப்படி இருக்கும் அப்படின்னு.
ஃபஸ்ட் டைம்.
எனக்கு எதுவுமே தெரியாது காரை பற்றி.
பாப்போம், ஓட்டு வந்து ஓட்டுன்னு சொல்லுவா.
எனக்கு அதான் உண்மையை சொல்கிறேன்ல, எனக்கு ஸ்டேரிங்ன்றது தன்னை சொல்லி தான் தெரியும். ஹேண்ட் பேர்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து பிரேக்கு, கிளச்சு, கியரு இதெல்லாம் தெரியும். அது என்னென்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது. ஏதோ 6 கியர் இருக்குது, 6 6 இயர்ஸ் ஏதோ ஒன்று இருக்குன்னு தெரியும். பார்ப்போம். ஃபஸ்ட் டைம் நான் வந்து கார் வந்து
நீ இப்போ இவ்வளோ சொல்கிறீல்ல, ஓட்டிட்டு இறங்கணும்னு வச்சு இதுக்கு தான் இப்படி பயந்தேன் நான் ஒன்றுமே இல்லை.
அம்மா கார் வச்சிருக்கும் போது லைட்டாக மூவ் பண்ணி பார்த்துருக்கேன். அந்த மூவ் அதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே எனக்கு 1 மணி நேரம் ஆயிடுச்சு. அதனால பார்ப்போம். எனக்குலாம் அது நம்பிக்கையே இல்லை ஓட்டுவேன்ட்டு. ஓட்டினா பார்ப்போம். நான் டிராக்டர் தான் ஓட்டியிருக்கேன், கம்பெனி ஹவர்ஸ் ஓட்டிருக்கேன், கார் ஓட்டினதில்ல. எப்படி பார்ப்போம், ஸ்டார்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்கிற experience.
Welcome to great Kirikalan magic show.
இந்த வண்டியில் தான் நம்ம போக போகிறோம். இதில் தான் நம்ம வந்து டிரைவிங் கற்றுக்க போகிறோம். நாங்கள் ஆஃபீஸ்க்கு போயிட்டு நமக்கு வந்து LLR apply பண்ணாங்க. அப்ளை பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே வெயிட் பண்ணோம். 2 o'clock தான் வந்து வண்டி எடுப்பாங்க. ஸோ அது வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
வைக்கிறதுக்கு கூட இடம் இல்லாமல் அந்த அளவுக்கு நொப்பி வச்சு. ஆனால் காசு ஒன்றுமே இல்லை.
இருக்கு.
ஸ்டார்ட் பண்ணிட்டு பண்ணிடாது.
இதுதான் வாய்க்கு வர மாட்டேங்குது. அதான் டி நான் நினச்சே பார்த்ததில்ல நான் வந்து இது மாதிரி போகணுன்னு. ஒரே எனக்கு ரொம்ப நேரமாக சொல்லி சாவடிக்கிறேன்.
முக்கியமாக நான்
நான் வண்டி ஓட்டும் போதே வீடியோ எடு, அப்போ தான் த்ரில்லிங்காக இருக்கும் பார்க்க. சரி, அன்னைக்கு எடுக்கிறாங்க என்ன தெரியுமா? வீடியோ எடுத்தா பேச
நீ பேசக்கூடாதுன்னு தான் எடுக்கிறது, மூடிக்கிட்டு வா.
கியரும் ஆக்சிலேட்டரும் கியர் இல்லை இல்லை
ஆ கீரி ஏன் இந்த ஏன்ட்ட கேட்குறா? ஆக்சிலேட்டரி, கிளச்சி, ஆக்சிலேட்டரி, பிரேக்கு, கிளச்சி, கீரி. கீரினா இது?
கீர்னா
அதான் ஏன் இந்த பைத்தியமே என்ன குழம்பி தெரியுது, நீ கேட்டோன்னு குழம்பிட்டேன்.
உனக்கு அதுவே தெரியாதா? இல்லை.
ஐயோ, இந்த நாயை நம்பி எப்படி உட்கார்றது?
ஒன்று.
இந்த காலம் எடுத்தீங்கன்னா மூவ் ஆகும். ஸ்டேரிங் சரி. இந்த காலம் எடுத்தீங்களா? அந்த காலம் லாஸ்ட்டாக அந்த காலம்
அண்ணா வந்து சொல்லி கொடுத்தாங்க, இப்படி தான் ட்ரைவ் பண்ணணும், இவ்வளோ தான் திருப்பணும், நல்லா அப்படி டங் டங்லாம் திருப்பக்கூடாது அப்படின்லாம் சொல்லி அண்ணா சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஏம்பா இவன் ஐஸ் வித்த பையன் டிரைவரா போடாதேன்னு முதல்ல சொன்ன கேட்டியா? பாரு எது எங்க இருக்குன்னு தெரியாம தேடிட்டு இருக்கான்பா. டேய் ஐஸ் வண்டி உயர கயிற புடிங்கி விட்டுறாதடா. என்ன அப்படியே நகர்த்திட்டே போலான்னு பாக்குறியா? யோ முதல்ல டோர் ஒழுங்கா சாத்தியா.
என் மூஞ்சிலே ஒரு பதட்டம் தெரியணும். நேற்று இந்த ஆக்டிவ் எதுவுமே இருக்காது. அப்படியே இப்போ யார் ஓட்டிட்டு இருக்கா? நான் ஒன்று ஓட்டிட்டு இருக்கேன்.
நாங்கள் வந்து செகண்ட் டே வண்டி ஓட்ட போகிறோம். போகலாமா?
அவங்களே வந்து நீ எங்க உள்ள இருந்து உட்கார?
சரியான
ஏ தம்பி அழகா இருக்கா? ஐயோ
அது என் ஃபோன் குவாலிட்டி.
ஆக்சிலேட்டர் ஃபுல்லாக அமைக்கும் வண்டி ஸ்பீட், இந்த இதை ஃபுல்லாக அமைக்க வண்டி ஸ்பீடாக போயிட்டு இருந்ததுன்னா அப்போ தான் லைட்டாக நீ பிரேக் அமுக்கணும்.
4.
எங்க இதெல்லாம்?
முள் இதெல்லாம்
எங்க இதெல்லாம்? அட்டை
கைப்புள்ள இன்னும் ஏன்டா முழிச்சுக்கிட்டு இருக்க? தூங்கு.
Camera rolling.
First day நம்ம டிரைவிங் பண்ணும்போது நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது. ஏன்னா நம்ம அந்த ஸ்டேரிங் மட்டும் தான் சும்மா திருப்பிட்டு இருக்கோம், ஒன்றுமே நமக்கு தெரியாது. அண்ணாவோட கண்ட்ரோலில் ஸ்டேரிங்கும் பிரேக்கும் இருக்கும். ஸோ நமக்கு போக போக தான் அது நமக்கு நல்லா அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்.
இன்னைக்கு எனக்கு எத்தனாவது நாள்டா?
தண்ணி விடு.
இன்னைக்கு எத்தனை? இன்னைக்கு உனக்கா 5 நினைக்கிறேன்.
எனக்கு
4
எனக்கு 8. இல்லை ஆமாம் 8. இன்னும் 2.
இதுக்கப்புறம் நான் வந்து ட்ரைவ் பண்ணது வந்து வீடியோஸ் எடுக்கலை. ஏன்னா டெய்லி எடுத்து எடுத்து என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த டேஸ்லாம் நாங்கள் கணக்கு பண்ணல.
நான் போகிறேன் அப்புறம் லாஸ்ட்டு 4 5 பேரில்.
ஸோ அது நம்ம வந்து ஒரு 10, இப்போ நமக்கு வந்து 15 நாள் நமக்கு டைம் கொடுப்பாங்க, டச் கொடுப்பாங்க. இதில் நீங்கள் வந்து 10 நாளைக்கு அப்புறம் தான் அந்த லாஸ்ட்டு 5 days தான் நீங்கள் வந்து ஃபுல்லாக உங்கள் கண்ட்ரோலில் ஓட்டுற மாதிரி இருக்கும். அது வரைக்குமே நமக்கு அவங்க கண்ட்ரோலில் தான் இருப்போம். அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த ஸ்டேரிங், கிளட்சு, பிரேக்கெல்லாம் நம்ம கரெக்டாக கொடுக்க ஆரம்பிப்போம். ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நாங்கள் வந்துட்டு இருக்கும்போது வண்டி வந்து தானாக ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் பயந்துட்டோம், எங்களால் தான் ஏதோ ஆகிடுச்சோன்ட்டு. பட் அப்படி கிடையாது, ஏதோ வண்டியில் ஒரு ப்ராப்ளம் எதுவும் இருக்குது, அது என்னென்னு எங்களுக்கு தெரியல. நடு ரோட்லேயே வண்டி நின்றுடுச்சு. அப்புறம் தள்ளிகிட்டே ருக்குமணி வண்டி வருது மாதிரி தள்ளிகிட்டே வந்து ஒரு ஓரமாக வண்டியை நிறுத்திட்டோம். பக்கத்துலேயே மாந்தோப்பு வேறு இருந்துச்சா, ஸோ மாம்பழத்தை போய் ஆட்டையை போட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். தோப்புக்காரவங்க வந்துடுவாங்களோ, அந்த மாந்தோப்பில் உள்ளவங்க வந்துடுவாங்களோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயம். அதனால் அங்கங்கே செக் பண்ணிவிட்டு நாங்கள் மாம்பழம் பறித்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போது இந்த கிளிப்பிங்ஸ்லாம் எடுக்கும்போது நான் மட்டும் தான் வந்திருந்தேன். நானும் இன்னொரு என் தம்பியோட ஃப்ரெண்டும் மட்டும்தான் வந்திருந்தோம். என் தம்பிக்கு என் தங்கச்சிக்கு எல்லாருக்குமே வந்து 15 days முடிஞ்சிருச்சு. ஸோ நான் கொஞ்சம் லேட்டாக ஜாயின் பண்ணதுனால நான் தனியாக வர மாதிரி ஆயிடுச்சு.
ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா ஆர்டிஓ ஆஃபீஸ் போக போகிறோம். நான் வந்து கார் டிரைவிங் கிளாஸ் போயிட்டுருக்கேன். 15 days முடிஞ்சிச்சு. இன்றைக்கி நாங்கள் போயிட்டு லைசன்ஸ் வாங்குறதுக்கு ஆர்டிஓ ஆஃபீஸ் போகிறோம். பாய். அங்கே நாங்கள் ஜாயின் பண்ணி ஒரு 30 days ஆனதுக்கப்புறமா நாங்கள் வந்து இப்போது ஆர்டிஓ ஆஃபீஸ் போயிட்டுருக்கோம். நாகப்பட்டினம் அங்கே தான் போயிட்டுருக்கோம். எங்கள் ஊர்லேருந்து நாகப்பட்டினத்துக்கு குறைஞ்சது 1.25 மணி நேரம் டைம் காமிச்சிது. நாங்கள் இது வரைக்கும் அவ்வளோ தூரம் நாங்கள் டூ வீலரில் போனதில்லை. அதாவது நாங்கள் ட்ரைவ் பண்ணி நாங்கள் போனதில்லை, மற்றவங்க கூட போயிருக்கோம், நாங்களாக போனதில்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கொஞ்சம் பயந்துகிட்டே ஒரு காலையிலேயே 6:30க்கெலாம் நாங்கள் வந்து அங்கே 9 o'clockலாம் இருக்கணும்னு சொன்னாங்க. ஸோ 6:30க்கெலாம் நாங்கள் இங்கேருந்து கிளம்பிட்டோம். போகிற வழியிலே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ எங்களோட பயணத்தை தொடர்ந்துட்டுருக்கோம். அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, போயிட்டே தான் இருக்கோம்.
Much, much, much later.
நாங்கள் இப்போ நாகப்பட்டினம் ரீச் ஆகிட்டோம். ஆர்டிஓ ஆஃபீஸ் பக்கத்தில் தான். ஒரு 5 minutes நம்ம ட்ராவல் பண்ணால் ஆர்டிஓ ஆஃபீஸ் போயிடலாம். அந்த மாதிரி ப்ளேஸில் தான் இருக்கும். பசிக்குது இல்லையா, நம்ம திரும்ப உள்ளே போயிட்டோம்னா வர எவ்வளோ நேரம் ஆகும். சாப்பிட்டுட்டு வந்து எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா டூ வீலர்லாம் அசால்ட்டாக ஓட்டிடுவோம். ஆனால் வந்து என் சிஸ்டர் சூப்பராக ஓட்டுறா, அவளை பற்றி பிரச்சனையே கிடையாது. ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் பயம், எப்படி ஓட்டணும் என்னமோ தெரியலையேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயம்தான். அதனால பார்த்து அந்த ஒரு பதட்டமே தான் எனக்கு ஃபுல்லாக இருந்துச்சு.
15 minutes later.
9 மணிக்கெலாம் அவங்க இருக்கணும்னு சொன்னதுனால நாங்கள் 6:30க்கு கிளம்பி வந்து இங்கே நாங்கள் வரும்போது 9 மணி 8 மணி நாங்கள் வரும்போது யாருமே வரல. இங்கே ஆஃபீஸே திறக்காமல் இருந்துச்சு.
சுடுகாடு. ஐயோ, எவ்வளோ பெரிய ஆளு.
ஏண்டி சுடுமரத்தை ஆளுமரத்துக்கிட்டே அப்படி நிற்கணும்?
வேண்டாம், நம்ம நின்றுட்டு
தள்ளி போய் நிற்போம்.
நல்லா இருக்கும். அது கையில வச்சுக்க வலிக்குது கை.
ஹெல்மெட்லாம் போட்டுக்கிட்டு ஏலியன் குட்டி மாதிரி இருக்கேன்னு எனக்கே தெரியுது. காமெடியாக இருந்துச்சு நான் ஹெல்மெட்லாம் போடுறது.
இருக்கே.
அண்ணன் வந்துட்டு இருப்பாங்களாமா, அதனால லேட்டாக நீங்கள்
அண்ணன் 7:30 கிளம்பி 8:30க்கு தான் வருவாங்க. இன்னும் 10 மட்டும் வந்து ஒரு பாவம் பண்றியா நீ? உன்னை எவ்வளோ பெரிய வெயிட்டை வச்சுட்டு நான் பின்னாடி நவுத்திக்கிட்டு இருக்கேன்.
டிரைவர்னா ஓட்டணும், எட்டு போட போகிற இல்லை.
என்ன பண்ண போற? ஏகே நினைப்பு.
ஏகேனாரு
அஜித் குமார்.
அஜித் குமாரா?
எங்கே டிரைவ்லாம் போயிட்டு வந்துட்டு கேட்டுங்க.
தெரியாது. அப்படியா?
எனக்கு என்ன பயம்னா, 9 மணி ஆயிடுச்சு, யாருமே வரல. எங்களுக்கு கூட வரேன்னு சொன்ன அண்ணாவோட ஃபோன் நம்பர் பார்த்திங்கன்னா ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. எனக்கு பல கன்ஃபியூஷன் வந்துருச்சு. இன்றைக்கி உண்மையிலேயே நம்மளை வர சொன்னாங்களா இல்லையா, நம்மளாக தான் வந்துட்டோமா அப்படின்ட்டு ஒரே கன்ஃபியூஷன். உங்களுக்கு இந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால்
இங்கே தான் 8 போட போகிறேன். கார் வந்து இந்த ஓ மாதிரி போட்டிருப்பார். அந்த இது இருக்குல்ல, சாத்த முடியல,
இதோ இருக்குல்ல, இதில் தான் கார் இருக்குது. ஒரு வழியாக 9 மணிக்கு மேலே வந்து ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் உயிர் வந்துச்சு. அப்பாடா வந்துட்டோம்டா சாமி, கரெக்டாக தான் வந்திருக்கோம் அப்படின்ட்டு. அதோட பெரிய கொடுமை என்னென்னா, எனக்கு இது ஆடியோ ஆஃபீஸ் தானானே ஒரு பெரிய கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு. நம்ம வர்றதெல்லாம் கூகுள் மேப்பை பார்த்து தானே, அது என்றைக்கு ஒழுங்காக காமிச்சிருக்கு. சில நேரத்தில் முக்கியமான நேரத்தில் காலவாரி விட்டுரும் அது. அது வரைக்குமே அண்ணாவோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிகிட்ருக்கோம். அண்ணன் இன்னும் வரல.
அண்ணா இன்னும் வரல.
நாங்கள் 8 மணிக்கெலாம் வந்துட்டோம். அண்ணனை தான் இன்னும் காணோம்.
நான் தேன் சொல்கிறேன் பரவாயில்லையா?
ஆ
தேன் சொல்கிறேன் பரவாயில்லையான்னு.
பரவாயில்ல. நாங்கள் 8 மணிக்கெலாம் வந்து உட்காந்துட்ருக்கோம். அண்ணனை மட்டும் காணோம். 9 மணிக்கு இங்கே இருக்கணும்னு சொன்னாங்க. மணி 9 மணி ஆகிடுச்சு, அண்ணனை காணோம். ஃபைனலி ஒளி வந்து விட்டது அப்படின்ற மாதிரி அண்ணன் வந்து வந்துட்டாங்க. அண்ணன் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு உயிரே வந்துச்சு. அப்பாடா இன்றைக்கி தான்டா கரெக்டான டைம் தான் வந்திருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் ட்ரைவ் பண்ணதெல்லாம் நாங்கள் வீடியோ எடுக்கலை. அதுக்கப்புறம் ட்ரைவ் பண்ணி முடிச்சுட்டு இந்த லைசன்ஸ்க்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கூப்பிட்டாங்க. ஸோ அங்கே போய்ட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. அங்கே வந்து நமக்கு இந்த டிராஃபிக் ரூல்ஸ்லாம் வந்து டிவியில் போட்டு காமிச்சிட்ருப்பாங்க. இந்த மாதிரி தான், இந்த ஸ்பீடில் தான் போகணும், இப்படி தான் இருக்கணும், என்னென்னலாம் பண்ணால் ஆக்சிடெண்ட் ஆகும். நம்ம உட்காந்துருக்க அந்த பிளேஸே ஃபுல்லாக வந்து டிராஃபிக் ரூல்ஸ் பற்றி தான் இருக்கும். அதை நம்ம கவனிக்கிறதுக்கு தான் அவ்வளோ நேரம் உட்கார வைக்கிறாங்க.
2,000 years later.
எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடித்து நாங்கள் வெளியில் வர்றதுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. பசி பசி கொலை பசி. ஸோ பிரியாணி சாப்பிட்டா தான் அது ஃபுல்ஃபில் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிரியாணி வாங்கிட்டு வந்து வெளுத்து கட்ட ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் சாப்பிட்டு நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான்.
6.5 hours later.
திரும்ப 1.25 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வெயிலில் காஞ்சி கருவாடாகி வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு உயிரே வந்துச்சு. அப்படியே செம்ம டயர்டு, ஃபுல்லாக வெயிலில். அதனால்
3,000 years later.
ஒரு 2 வாரத்துக்கு அப்புறம், அதாவது ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்து ஒரு 2 வாரத்துக்குள்ளேயே எனக்கு வந்து லைசன்ஸ் வந்து சென்ட் பண்ணிட்டாங்க. எப்படி இருக்குது என் ஃபோட்டோன்னு பார்க்க ரொம்ப ஆர்வம். ஓப்பன் பண்ணி பார்த்தா என் மூஞ்சானே எனக்கு தெரியல. ரொம்ப பிளர்ராக ரொம்ப அழகாகவே இல்லை. நான் எவ்வளோ மேக்கப் போட்டு போனேன், அந்த அந்த ஃபேஸே அதில் காணும். ரொம்ப எனக்கு கஷ்டமாக போயிடுச்சு. ஓகே, நம்மளும் ஒரு டிரைவர் ஆகிட்டோம். நம்ம வந்து 4 வீலர் 2 வீலர் லைசன்ஸ் வச்சுருக்கோம். நீங்களும் லைசன்ஸ் வச்சுருக்கீங்களா, இல்லை லைசன்ஸ் இல்லாமல் தான் இவ்வளோ நாள் ஓடிட்டு இருக்கீங்களான்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.